எக்ஸ்லாபுரம் கில்லி.
எப்படி ஓடும் அது வழியில? மூணு தெரு அந்த மாதிரி பண்ணான் விடாத.
அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி அதான் வழி காட்ட போகிறாங்கப்பா.
ஓட்டு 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 டைமில் ஓட்டு. கடைசி ரெண்டே நிமிஷம். வழிகாட்டுற மாட்டுக்கு கடைசி ரெண்டே நிமிஷம். பேரிகார்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்க. ஸ்பெஷல் பேட்ச் 7 to 8 யாரும் லைன்ல போடாதீங்க. அந்த ஒரு மணி நேரம் சிறப்பு சுற்று. அதுக்கப்புறம் கட்டாயமா பேக்கேஜ் தான் நடக்கும். ஆமா.
மாடு இருக்கேன், தெருவில் மாடு இருக்கேன். உஷார் தலைவா, உஷார் மாடு இருக்கேன் தலைவா. மண்டையில உஷார் அப்படியே கொடுங்க. என்ன?
பர்கூர் கவுன்சிலர் நந்தி.
தம்பி, யாரா அந்த கண்ணு புடிச்சு போட? யாராவா? எதுக்கு மஞ்சள் நிக்க வச்சுக்கிற? புடிச்சுட்டு போ. ஏய் தம்பி,
செய்து வேலை செய்தலைவா. நேரில் கொட்ட கருடா குரூப்ஸ் மற்றும் இளைஞர்கள் கொஞ்சம் தயவு செய்து வேலை செய்யலாம். மாடு கையில பிடிக்கல. ஆனா மாடு விடாத. நான் மாடு விடாத. எப்பா, அந்த நேரில் கொட்ட இளைஞர்கள் எங்க?
மாடு
மாடு விடாத, மாடு விடாத, மாடு விடாதன்னு. அந்த அட்டை கேன்சல் பண்ணு. மாடு விடாதன்னு, மாடு விடாதண்ணா. நான் வழி மட்டும் காட்டுனா அண்ணா, வழி மட்டும் காட்டுனா, மாடு விடாதண்ணா. அண்ணா, அண்ணா, வழி மட்டும் காட்டுனா மாடு. நான் மாடு விடுனா மாடு வழி மட்டும் காட்டுனா மாடு. Left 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 centre left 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 sir, left sir, left sir, left left.
எனது ஆறுயிர் இந்த விழாவிற்கு அரும்பாடுபட்ட எனது ஆறுயிர் மச்சான் திருமலசன் அவர்களை வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஜூனியர் தமிழ்நாடு போலீஸ்.
இந்த விழாவிற்கு அரும்பாடுபட்ட எனது ஆறுயிர் மச்சான் திருமலவாசன் அவர்கள் வருக வருக.
மாடு விடாதண்ணா. ரைட் சைடு உசார். ரைட் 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 சைடு உசார். ரைட் சைடு உசார். மாடு வருது. ரைட் சைடு உசார். Left left left. Tirupattur rocket Rani தெருவுல வீதியில
அரிவேந்திரா, நீ சொல்றதான் கேட்டு சொல்லு, ஓகேவா? அவங்க யாரா இருந்தாலும் சரி, புரிஞ்ச சொல்றீங்க.
வழி மட்டும் காட்டுனா, தயவு செஞ்சு மாடு விடாத, வழி மட்டும் காட்டுனா.
மப்புக்குள்ள மாலை விடாத, அவ்வளவுதான். க்ளோஸ் பண்ணு, மாடை க்ளோஸ் பண்ணு.
பேரிகார்டு போட்டு க்ளோஸ் பண்ணு.
எங்களுக்கு இந்த விழாவிற்கு அருமாறுபட்ட எனது
திருப்பத்தூர் ராக்கெட் ராணி.
மாடப்படி மாடப்படி விடாத.
ஆறுயிர் மச்சான் திருமலை வாசன். இது சரியில்லை, கண்டிப்பா சொல்றேன், இது சரியில்லை. பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க?
விழா தாமதமாச்சுன்னா நாங்கள் பொறுப்பில்லை.
ஆமா,
விழா தாமதமாச்சுன்னா நாங்கள் பொறுப்பில்லை. விழாவும் விழா குழுவினரும் பொறுப்பில்லை.
உஷாரா இருப்பா.
மாடு வருது பாருங்க. மாடு மாடு ரைட் சைடு உசார்.
மாடு
Left right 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 side உசார். Right left.
ஏய் தலைவரா தலைவரா, ஏய் தலைவரா, புத்திக்குதா?
மாடு விடாதண்ணா.
ஏய்
மாடு விடாதண்ணா. மாடு விடாதண்ணா. நான் மாடு விடாதண்ணா. மாடு விடாத. நான் மாடு விடாதண்ணா. Right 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 உசார். Right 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 right.
ஓய்,
கொணமனே உசார். Right right side right side left left left
ஒரு
left centre left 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 left. மாடு வருதுப்பா லெஃப்ட்.
லேத்ரா மாடை விடுறவங்க யாருன்னா மாடை பிடிச்சிருந்தா இப்ப போறோம், அங்கே பேரிகார்டு போறோம். ஏறா ஏ டேய் டேய் கருமுஜா புத்திக்குதா? எட்ரா மேல
கடம்பூர் பாஷா ராணி வழிகாட்டுறாங்கப்பா.
ஹலோ, மாடு வர்ற மாடு ரைட்டு. தெருவில் மாடு sir. Right side, right side மாடு வருது சார். தலைவா பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு ரைட் சைடு, பின்னாடி மாடு ரைட் சைடு சென்டர் லெப்ட் மாடு வருது தலைவா சார். லெப்ட்ல மாடு, லெப்ட்ல மாடு வருது சார்.
கோயில் அருகாமையில் அட்டை புக் பண்ண தந்துருக்கிறாங்க, அங்க வாங்கிக்க தலைவா. அட்டை கொடுத்துருக்கிற இடம் குளத்தெருவுல மாரியம்மன். கரெக்டா நாங்க 6:45 6:45 விழா ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தயவுசெய்து வழி மாத்திரம் காட்டுங்க.
மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம், வழி மாத்திரம் காட்டுங்க, மாடு விடாதீங்க. மந்தையில ரசிகர்கள் ஏமாந்து நின்னுக்கிறாங்க. சொன்னா புரிஞ்சுக்கோ தலைவா, கொஞ்சம் வேகமா விரைந்து வழி மாத்திரம் காட்டு, மாடை விடாத.
ஹலோ, நாங்க தயவு செய்து இந்த வழிகாட்டுற மாதிரிலாம் கொஞ்சம் வேகமா வழிகாட்டு தலைவா. ஏப்பா கோபி தம்பி தங்கம் கொஞ்சம் வேகமா வழிகாட்டுப்பா, நேரம் இல்ல, கொஞ்சம் தயவு செய்து காலையில எச்சரிக்கிறாங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவாங்க தலைவா. போறது என்னையா நீங்க மாடு விடுறீங்க? என்ன சமாசாரம் வந்து நான் காலையில என் மாடு ஓட்டியா? மாடு ஓட்டு. வழி காட்டும் போது மாடு போயிடு, மாடு விடும்போது அடிப்படுறது தலைவா. ஏய் ஏய், இந்த கண்ணுக்குட்டி யாருப்பா? இந்த கண்ணுக்குட்டி புடிச்சு வச்சு நான் தான் ஓரம் கட்டிக்க சொல்லிட்டேன் நானு. ஓரம் கட்டிக்கன்னு சொல்லிட்டேன் நானு. யாருக்காவது அடி போச்சுன்னு உனக்கு புடிச்சிக்க சொல்லுவேன் நானு.
PKV danger Kariyan
தயவுசெய்து புரிஞ்சுக்கப்பா கண்ணு தலைவா. ஏய், பச்சை தண்ணி பிடிச்சு போடுறாரு வழிகாட்டுற மாதிரி ஃபர்ஸ்ட் வழிகாட்டுற மாடு வழி விடியா.
bypass Ponneri bypass.
அட இவங்களுக்கெல்லாம் சொன்னா புரியுதா பாரு உங்களுக்கெல்லாம். நான் விழா ஸ்டார்ட் ஆகும்போது 5 தலைவரே இந்த வழிகாட்டுற மாடு கொண்டு பாரு. பத்தம்படி டான் குரூப்ஸ் ரெடியா இருக்கிறாங்க. கொஞ்சம் வழிகாட்டுற மாடு கொடு தலைவா.
ஏய் மந்திர மாடு உஷார், குணத்தேரு உஷார், குணமந்த உஷார் நண்பா. கண்ணு ஒண்ணு வருது பாரு உஷார், குணத்தேரு உஷார். அண்ணா சொன்னா புரிஞ்சுக்கோடா, வழிகாட்டுற மாடு மட்டும் வழிகாட்டு. நீ டைம் வேஸ்ட் பண்ணா அந்த சிறப்பு சுற்று.
அண்ணா நாகராஜ் அண்ணா, இந்த மாட்டுக்காரருக்கு சொல்றேன், இந்த சும்மா ஒரு மாடு விழா ஸ்டார்ட் ஒரு 5 நிமிஷம்.
Karur Pattumani.
நாங்க மைக்ல சொன்னா யாரும் மாட்டுக்காரர் காதுல கேட்டுக்கிறது இல்ல. கொஞ்சம் தயவு செய்து பாருங்க, சும்மா விடுற மாடு ஓரம் கட்டிக்கோ. நான் இந்த சும்மா விடுற மாடு ஓரம் கட்டிக்க தலைவா. தயவு செய்து மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். யாருக்காவது ஏதாவது
தயவு செய்து நேரலைகொட்டை விழாக்குழு இளைஞர்கள் அடிமன்று பாப்பா, தயவு செய்து அடிமன்றார்.
மாடு விடாதீங்க, வழிகாட்டுற மாடை மட்டும் கொண்டு போங்க. ஆமா,
ஓட்டுனா ஓட்டுனா டக்கு டக்குன்னு ஓட்டுனா, டைம்ல ஓட்டுனா, வழிதானே காட்டுற, கையில புடிச்சு காட்டுனா, போனா போனா டக்கு டக்குன்னு ஓட்டுனா சொன்னது கையில புடிச்சு மாடு ஓட்டு ஓட்டு, டக்கு டக்குன்னு வழி மாத்திரம் காட்டு, எந்த மாடை விடாத. ஆனா அந்த வழிகாட்டு இடத்துல உள்ள மாடை விட்டு பேரிகார்டு க்ளோஸ் பண்ணா, வழிகாட்டு இடத்துல மாடை உள்ள விட்டு பேரிகார்டு க்ளோஸ் பண்ணுங்க. விழா ஸ்டார்ட் பண்ணும். விழா கூட ஆயத்தமா இருக்கிறாங்க. ஸ்பெஷல் டச் 7 மணி முதல் 8 மணி.
இப்படி இப்படி அமைத்து பிடி தலைவா, அமைத்து பிடி. ஆனா மாடை திருப்புண்ணா தலைவா, மாடை திருப்பு.
ஓட்டு ஓட்டு தலைவா, டக்கு டக்குன்னு ஓட்டு பார்க்கலாம். டைம் இல்ல, சொன்னா புரிஞ்சுக்கோ நண்பா. கொஞ்சம் வழிகாட்டுற மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லா சீரும் சிறப்பும் நடக்கிறது உங்க கையில தான் இருக்குது, மாட்டின் உரிமையாளர் கையில தான் இருக்குது. எல்லா சீரும்
பெத்தம்பட்டி டான்ஸ் குரூப் புயல்.
சொன்னா புரிஞ்சுக்கோ. வழிகாட்டும் காலை உரிமையாளர் கவனத்திற்கு கொஞ்சம் வேகமாக இருந்து வழி மந்திரம் காட்டுங்க, மாடு விடாதீங்க.
தயவு செஞ்சு சொல்றேன், இது கண்டிப்பா சரியில்லை. கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா நிறுத்திடுவேன். உண்மையா சொல்றேன். ஏ கொஞ்சம் வராங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு வழிய மாத்திரம் காமி. இது கண்டிப்பா இன்னும் 5 நிமிஷம். டேய், அந்த பேரிகார்டு கட்டுறவங்க யாரா? அங்க ஒரு மரம் எட்டணும், கொஞ்சம் தயவு செஞ்சு அங்க மரம் கையாட்ட. டேய் கையா கையாட்டா. டேய் கருப்பாட்டுக்காரா, வழி மாத்திரம் காமே போ. எவ்வளவுப்பா உங்களுக்கு சொல்றது? ஏப்பா வழி மாத்திரம் காமேப்பா.
அண்ணா ஓட்டுனா ஓட்டுனா டைம் இல்ல, ஓட்டுனா.
பேரிகார்டு க்ளோஸ் பண்றா, பேரிகார்டு க்ளோஸ் பண்றா, கரியா.
குள்ளம்பட்டி வில்லாதி வில்லன் வழிகாட்டுறாங்கப்பா.
டேய் பேரிகார்டு க்ளோஸ் பண்றா, அவ்வளவுதான். இதுக்கு மேல அங்க ஒரு பேரிகார்டு க்ளோஸ் பண்றா, அவ்வளவுதான். இன்னும் இங்க மாடு வருது. மரம் மொத்தம் இல்லைன்னா போர்ஸ் கிட்ட போய் எடுத்துக்கோ. நீ போடா மச்சான் திரு. ஊர் இளைஞர்கள் கண்டிப்பாக அடிமந்தையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஊர் இளைஞர்கள் கண்டிப்பாக அடிமந்தையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்பா சாமி ராமசாமி, ஏடா காலையில தமாஷ் பண்ணினு இருக்கன்னுட்டு குர்றாந்த கண்டுபிடி அப்பா. என்ன
பர்கூர் கவுன்சிலர் நந்தி.
ஏய் தம்பி, யாரா அது கண்ணு புடிச்சு போட? யாராவா எதுக்கு மந்தையில் நிக்க வச்சுக்கிற? புடிச்சுட்டு போ. ஏய் தம்பி,
வேலை செய்தலைவா நேர்ல கொட்ட கருடா குரூப்ஸ் மற்றும் இளைஞர்கள் கொஞ்சம் தயவு செய்து வேலை செய்த மாடு கையில பிடிக்கல. ஆனா மாடு விடாத, நான் மாடு விடாத. எப்பா அந்த நேர்ல கொட்ட இளைஞர்கள் எங்க?